இளைத்தவனுக்கு எள்ளை கொடு, கொழுத்தவனுக்கு கொள்ளை கொடு என்று ஒரு வழக்கு சொல்லாடல் உண்டு. அந்த கொள்ளு ரொம்ப கலக்கலாக கொல கொலவென்று இருக்கக்கூடிய தசை பகுதிகளை இறுக்கி உடல் எடையை குறைக்க உதவும் என்று இன்றைக்கு நவீன அறிவியலும் அதுக்கு சான்றளிக்க துவங்கிவிட்டது.
இந்த கொள்ளு பருப்பை வச்சு ஒரு சூப்பரான கொள்ளு துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு மண் சட்டியில அந்த கொள்ளை நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே மண் சட்டியில கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் உளுந்து கடலப்பருப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இது கூட 5 பல்லு தட்டின பூண்டு, 10 வரமிளகா, ஒரு கை சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அரை லெமன் சைஸ் புளியும் கொஞ்சம் கருவேப்பிலை, அரை மூடி திருவுண தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார்ல நம்ம வறுத்து வச்சிருக்க கொள்ளை சேர்த்து ஒரு ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்து நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு திக்கான பேஸ்டா அரைச்சி எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான கொள்ளு துவையல் ரெடிங்க. நீங்களும் இந்த கொள்ளு துவையலை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.